நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனடியாக மெசேஜ் வரும் என்றால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள.
வணக்கம் மக்களே. மரண தண்டனையை எதிர்நோக்கியுள்ள நிமிஷா யார், செய்த குற்றம் என்ன? கேரளாவை சேர்ந்த செவிலியரான நிமிஷா பிரியா ஏமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்தே மாஹித்தை கொலை செய்த குற்றத்துக்காக மரண தண்டனையை எதிர் எதிர்நோக்கி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் சிறையில் அடைக்கப்பட்டு இருக்கும் இவருக்கு அதிகபட்ச மரண தண்டனையை ஏமன் அதி அதிபர் உறுதி செய்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதே வேளையில் நிமிஷா பிரியாவை மீட்க மத்திய அரசு பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. ஏமன் அதிபர் ரசாத் அல் அலிமி இந்த வார தொடக்கத்தில் மரண தண்டனையை உறுதி செய்து இருப்பதால் இந்த மாதத்துக்குள் நிமிஷாவுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற தேதி குறி குறிப்பிடப்படும் என்று கூறப்படுகிறது. கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவரது தனது தினக்கூலிகளாக இருக்கும் பெற்றோருக்கு பொருளாதார அளவில் உதவி செய்வதற்காக யோமனுக்கு சென்றார். அங்கு பல்வேறு மருத்துவமனைகளில் இரவு பகலாக பணியாற்றினார். இந்த நிலையில் ஏமன் நாட்டை சேர்ந்த தலால் அப்தே மஹீத்தியுடன் நட்பு ஏற்பட்டு இருவரும் இணைந்து சொந்தமாக மருத்துவமனை ஒன்றை திறந்தனர். சிறி சிறிய மருத்துவமனையில் இருந்து ஈட்டப்பட்ட வருவாயை மகே மகேந்தி தவறாக பயன்படுத்தியதால் இருவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை கொடுக்காமல் மஹித் தொடர்ந்து துன்புறுத்தி வந்ததாகவும் கூறப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மஹித் மீது நிமிஷா கொடுத்த புகாரை அடுத்து காவல்துறையினர் கைது செய்யப்பட்டு பிறகு வெளியே விடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தகராறு மு முற்ற ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சிக்கலை தீர்க்குமாறு தனது பாஸ்போர்ட்டை பெற்று மீண்டும் இந்தியா திரும்ப நினைத்த நிமிஷா அங்கிருந்த சிறை வார்டனின் உதவியை நாடினார். அவரே மயக்க மருந்தை பயன்படுத்தி மஹித்தியை நினைவிழக்க செய்து பாஸ்போர்ட்டை மீ மீட்க யோசனை கூறினார். அதனை ஏற்றுக்கொண்ட நிமிஷா மஹித்திக்கு ஊசி மூலம் மயக்க மருந்து கொடுத்தபோது அது குறிப்பிட்ட அளவை விட அதிகரித்து அதில் மஹித் உயிரிழந்தார். இதையடுத்து மஹித்தை கொலை செய்த நிமிஷா யோமனை விட்டு தப்ப முயற்சித்த போது போலீசாரால் கைது செய்யப்பட்டார். இந்த கொலையை வழ கொலை வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் குற்றவாளியாக நிமிஷா அறிவிக்கப்பட்டார். ஏமன் தலைநகர் சனா நீதிமன்றத்தில் நிமிஷாவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. மேலும் இழப்பீடு தொகையை பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் ஏற்றுக்கொண்டால் மரண தண்டனை ரத்து செய்வதற்கான வாய்ப்பை யோமன் நீதிமன்றம் தெரிவித்தது. இதனை அடுத்து யோமனுக்கு சென்ற நிமிஷா பிரியாவின் தாய் பிரேமா குமாரி பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினரிடம் இழப்பீடு தொகை குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தினார். இந்திய தூதரகம் சார்பில் வழக்கறிஞர் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டு இருந்தது. நிமிஷாவின் தாய் யோமன் நாட்டின் உச்ச நீ நீதிமன்றத்தில் மரண தண்டனையை எதிர்த்து தாக்கல் செய்து செய்து மே மேல்முறையீடு மனுவு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த நிலையில் இழப்பீடு தொகையை ஏற்க பாதிக்கப்பட்டோரின் குடும்பத்தினர் தொடர்ந்து மறுத்து வந்த நிலையில்தான் நிமிஷாவுக்கு மரண தண்டனையை நிறைவேற்ற யோமன் அதிபர் ரஷீத் முகமது அல் அம்மி அனுமதியை அளித்துள்ளார். இதனால் நிமி நிமிஷா பிரியாவிற்கு இந்த மாதத்துக்குள் மரண தண்டனை நிறைவேற்றப்படலாம் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதில் மத்திய அரசு பல்வேறு மு முன்முயற்சிகளை எடுத்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ பார்க்கின்ற நீங்களும் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.